கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த சிலுவையின் ஆசீர்வாதங்களை குறித்து தியானிக்கும்படி கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். இன்றைக்கு 23வது நாளாக யோவான் 15ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களிலிருந்து சில காரியத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். 1ஆம் வசனம், நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரில் நாம் நிலைத்திருந்து கனி கொடுக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். முதல் 17 நாட்களில் சிலுவையின் ஆசீர்வாதங்களை குறித்து தியானிக்கும் பொழுது சிலுவையின் மூலமாய் கிடைத்த நன்மைகள் என்ன, விடுதலை என்ன, ஆசீர்வாதங்கள் என்ன என்பதை நாம் தியானித்தோம். 18 முதல் 22வது நாள் வரையிலும் இயேசுவின் கடைசி நாட்களில், கடைசி நிமிடங்களில் அவர் பேசின சீஷர்களை பார்த்து, ஜனங்களை பார்த்து சொன்ன வார்த்தைகளை நாம் தியானித்தோம். அதன் வரிசையிலே இன்றைக்கும் நான் இந்த வார்த்தைகளை தியானிக்க இருக்கிறோம். சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், இனி இந்த உலகம் என்னை காணாது, இனி உங்களிடத்தில் நான் அதிகமாய் பேசுவது இல்லை என்கிற இந்த வார்த்தைகளை எல்லாம் அவர் சொல்லும் பொழுது அவர் கடைசி நிமிடங்களிலே வந்திருக்கிறார் என்பதை அவர் உணர்த்தி விடுகிறார். உணர்த்திவிட்டு சீஷர்களும் ஜனங்களும் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான காரியங்களை போதிக்கிறார். அதில் அவர் சொன்ன வார்த்தை தான், நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். நாம் இயேசுவில் நிலைத்திருந்து கனி கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். தோட்டக்காரர் வரும் பொழுது அந்த செடி நன்றாக இருக்கும், அந்த கொடி அதிலே கனிகள் இல்லை என்றால் அதை அவர் அறுத்து போடுகிறாராம். அறுத்து போடும் பொழுது அது எதற்குமே பயன் இல்லாததாகத்தான் இருக்கும். ஆனால் எந்த கொடிகள் கனிகள் கொடுக்கிறதோ அதை அதிக கனிகளை கொடுக்கும்படி அவர் சுத்தம் பண்ணுகிறார். இந்த கனிகள் என்றால் என்ன? நாம் இயேசுவை தேடி அவரை நம்பி அவரை சார்ந்து வாழ்ந்து அவரை விசுவாசித்து அவர் நமக்கு கற்றுத்தந்த நற்காரியங்களையும் கை கொண்டு பரிசுத்தமாய் வாழ்ந்து அந்த பரலோகத்திற்கு ஆயத்தப்படுகிறது தான் இந்த கனிகள் என்பதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சொல்லியிருக்கிறார். யார் இந்த வழியிலே நடவாமல் இருக்கிறார்களோ அவர்களை பிதா தோட்டத்திலிருந்து அறுத்து போடுகிறார். யார் இந்த வார்த்தைகளின் கீழ்ப்படிந்து கனி கொடுக்கிற வாழ்வு வாழ்கிறார்களோ அவர்கள் இன்னும் அதிக கனிகளை கொடுக்கும்படி அவர் சுத்தம் பண்ணுகிறார். அதாவது அவரே பாதுகாவலராகவும் அவரே பராமரிப்பாளராகவும் இருந்து அதை சுத்தம் பண்ணுகிறார். ஒரு கிளையிலே கேடு வந்துவிட்டால் அந்த கேடுகளை அவர் அகற்றி விடுகிறார். அதை அவர் மாற்றிவிடும் பொழுது அந்த கேடு இன்னும் அதிகமாய் அதிலே பரவி விடாதபடி அவைகள் தடுக்கப்படுகிறது. இயேசு நம்முடைய வாழ்வின் பராமரிப்பாளர், அவர் நம்முடைய பாதுகாப்பாளர். நாம் அவரை நோக்கி அவரில் நிலைத்திருக்கும் பொழுது உலகத்திலிருந்து எந்த தீமைகள், எந்த கேடுகள், எந்த சிற்றின்பங்கள், எந்த இச்சைகள் நமக்குள்ளே வந்து நம்முடைய ஓட்டத்தை தடுத்து விடாதபடி அதை அவர் சுத்தம் பண்ணுகிறார். அதை நம்மை விட்டு அவர் எடுத்து போடுகிறார். சுத்தம் பண்ணும் பொழுது அது இன்னும் அதிக கனிகளை கொடுக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் இயேசுவின் கற்பனைகளையும் கட்டளைகளையும் கீழ்ப்படிந்து அதில் நாம் நிலைத்திருக்கும் பொழுது, இயேசுவில் நிலைத்திருக்கும் பொழுது நாம் இன்னும் அதிக கனிகளை கொடுத்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு ஆண்டவர் நம்மை சுத்திகரிக்கிறார். அவரே நம்முடைய பாதுகாவலர், அவரே நம்முடைய பராமரிப்பாளர். அவர் அப்படி இருக்கும் பொழுது நாம் இன்னும் கர்த்தரிலே நிலைத்திருந்து கனி கொடுக்க முடியும். நீங்களும் கர்த்தரிலே நிலைத்திருந்து கனிகளை கொடுப்பதற்கு ஆண்டவராய் இயேசு சொன்ன வார்த்தைகளை கீழ்ப்படியுங்கள். அவர் கடைசி நிமிடங்களிலே நமக்கு விட்டு சென்ற வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்து தொடர்ந்து முன்னேறுவோம். கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ்வோம். பரிசுத்தத்திற்கேற்ற ஜீவியம் செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you.